சூரிய மகள் விருதுகளை வழங்க, சூரிய மகள் அப்படின்னு சொல்லக்கூடாது, சூரிய தாயை நாங்கள் வருக வருக என வரவேற்கிறோம். ஏன்னா அப்பா முதல்வர் அப்படின்னா அன்னை அவங்க தானே இல்லையா? அண்ட் இந்த சூரிய தாயை அவங்களுக்கு மரியாதை செலுத்துவதற்காக நம்முடைய வணக்கத்திற்குரிய மேயர் திருமதி ஆர் பிரியா அவர்கள். இன்னும் பெரிய கரகோஷங்கள் கொடுக்கலாமே. பெண்களுக்காக நடத்தப்படும் நிகழ்ச்சி, பெண்கள் நாம பெண்களுக்காக இன்னும் ரொம்ப அந்த சவுண்ட் பெருசா கேட்கணும், அரங்கமே அதிரணும் இல்லையா? நன்றி நன்றி. இப்பொழுது சூரிய மகள் சிலை திறப்பு. ஆஹ் ரொம்ப கரெக்டான பொருத்தமான ஒருத்தங்க இவங்க தான் அப்படின்னு சொல்லலாம். எல்லாருக்கும் ஒரு வழிகாட்டியாக மிகவும் பாசத்துக்குரிய எங்களது திருமதி Durga Stalin அம்மையார் அவர்கள் சூரிய மகள் சிலையை இப்போது திறந்து வைப்பார்.
சூரிய மகளே, சூரிய மகளே, சூரிய மகளே வெல்க. சூரிய மகளே, சூரிய மகளே, சூரிய மகளே வெல்க.
நன்றி நன்றி. உங்களுக்காக உங்களுக்காக தான் இது பெருசா கை தட்டலாம். ஏன்னா இங்க சாதனை படைத்த நிறைய மதிப்புக்குரிய பெண்களுக்கு நம்ம இன்னைக்கு விருதுகள் கொடுக்க இருக்கோம். அவங்க வாங்குற அந்த விருதுகளை பார்த்து அதை ஒரு வழிகாட்டுதலா எடுத்துக்கிட்டு இன்னும் நிறைய சாதனைகள் இங்க இருக்கிற ஒவ்வொருத்தரும் இதை பார்க்கிற ஒவ்வொரு பெண்ணும் பண்ணுவீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட தான் இந்த நிகழ்ச்சி. நன்றி. சோ முதலாவதாக சூரிய மகள் விருதுகள் இப்போ இனிதே ஆரம்பிக்க இருக்கிறது. சோ இங்கே வந்திருக்கிற விருது வாங்க போகும் சூரிய மகளுக்கு மகள்களுக்கு சூரிய தாய் அவர்கள் அவர்கள் பொற்கரங்களால் அந்த விருதினை வழங்குவார்கள். நன்றி. நம்முடைய முதல் விருதை பெறுபவர் சிறுகதை எழுத்தில் நுட்பமும் நாவல்களில் வாழ்வின் யதார்த்தங்களை படைத்து வரும் எழுத்தாளர், கட்டுரைகள், வாழ்க்கை சரிதங்கள், பயண குறிப்புகள் என்று எழுத்தின் பன்முக ஆளுமை கொண்ட எழுத்தாளர் சிவசங்கரி அவர்களுக்கு சூரிய மகள் விருது வழங்குவதில் பெருமை கொள்கிறோம்.
சூரிய மகளே, சூரிய மகளே, சூரிய மகளே வெல்க. சூரிய மகளே, சூரிய மகளே, சூரிய மகளே வெல்க.
இது ஒரு மிகவும் அழகான புகைப்படமா இருக்கும்னு நினைக்கிறேன். The most powerful woman on stage. நன்றி. நம்முடைய அடுத்த விருது இன்னும் ஒரு ரொம்ப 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 பவர்ஃபுல்லான ஒருத்தங்களுக்கு தான் போக போகுது. பல இயக்குனர்களின் முதல் படங்களில் நடித்தவர், கலைஞரின் பூம்புகார் திரைப்படத்தில் கண்ணகியாகவே வாழ்ந்து காட்டிய குணச்சித்திர நடிகராக திரைத்துறையில் சரித்திரம் படைத்த திருமிகு சி ஆர் விஜயகுமாரி அவர்களுக்கு சூரிய மகள் விருதுகள். இன்னும் கொஞ்சம் பொறுமையா இருக்கலாம், வந்துட்டே இருக்காங்க. சோ அடுத்த விருது தமிழ்நாட்டின் தகவல் ஆணையத்தின் முதன்மை ஆணையராக பணியாற்றியவர், தமிழறிஞர், சிறந்த சொற்பொழிவாளர், இலக்கிய பணிக்கும் ஆன்மீக பணிக்கும் தமிழர் பெருமையை உலகளவில் ஏந்தி சென்ற பேராசிரியர் சாரதா நம்பி ஆரூரன் அவர்களுக்கு சூரிய மகள் விருதினை வழங்குவதில் பெருமை கொள்கிறோம்.
சூரிய மகளே, சூரிய மகளே, சூரிய மகளே வெல்க. சூரிய மகளே, சூரிய மகளே, சூரிய மகளே வெல்க.
நன்றி, நன்றி. அடுத்ததாக டிராக்டர் உற்பத்தியாளர், உலக அளவில் மூன்றாவது இடத்திலும் இந்திய அளவில் இரண்டாவது இடத்திலும் எண்பத்தி இரண்டு நாடுகளில் பயன்படுத்தப்படும் டிராக்டர் உற்பத்தியாளராக இவர் நம் தமிழ்நாட்டின் மிக பெருமை மிகப்பெரிய பெருமை, பத்மஸ்ரீ விருது பெற்ற திருமிகு மல்லிகா ஸ்ரீனிவாசன் அவர்களுக்கு சூரிய மகள் விருதினை வழங்குவதில் பெருமை கொள்கிறோம்.
சூரிய மகளே, சூரிய மகளே, சூரிய மகளே வெல்க. சூரிய மகளே, சூரிய மகளே, சூரிய மகளே வெல்க.
நன்றி. அடுத்ததாக இந்திய குழந்தை நல மற்றும் காசநோய் ஆராய்ச்சி மருத்துவர், இந்திய அரசின் சுகாதாரம் மற்றும் குடும்ப நல அமைச்சகத்தின் செயலாளராகவும் மருத்துவ ஆராய்ச்சி சபை இயக்குநராகவும் இருந்தவர், தமிழ்நாட்டில் பிறந்து இந்தியாவின் முக்கிய முக்கிய ஆளுமையான திருமிகு சௌமியா சாமிநாதன் அவர்களுக்கு சூரிய மகள் விருதினை வழங்குவதில் மிகவும் பெருமை கொள்கிறோம்.
சூரிய மகளே, சூரிய மகளே, சூரிய மகளே வெல்க. சூரிய மகளே, சூரிய மகளே, சூரிய மகளே வெல்க.
ஒரு மிகப்பெரிய கைத்தட்டல்கள் கொடுத்துடலாமா? இங்க இந்த மேடையில இவ்வளவு ஆஹ், முக்கியமான பெண்கள், சாதனை படைத்த பெண்கள் வந்து விருதுகள் வாங்கும் போது, இது நான் இங்க இருந்து இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குறேங்கும் போதே எனக்கு ஒரே புல்லரிக்குது. சோ கண்டிப்பா அனைவரும் பெரிய கரகோஷங்கள் எல்லாருக்கும் கொடுக்கணும். அடுத்ததாக நன்றி. நான் பேசி முடிச்ச உடனே கை தட்டினீங்க, சூப்பரா இருக்கும், சிங்க் கரெக்டா இருக்கும். அடுத்ததாக அப்போலோ ஹாஸ்பிட்டல்ஸ் என்டர்பிரைசஸ் லிமிடெடின் நிர்வாக துணைத் தலைவராக பல ஆயிரக்கணக்கானவர்கள் அணுகக்கூடிய மருத்துவமனையை நடத்தி உலகளாவிய தலைவராக விளங்குபவர். பத்தாயிரம் மருத்துவமனைகள், ஆறாயிரம் கிளினிக்குகள், இரண்டாயிரத்தி ஐநூறு டெலிமெடிசின் மையங்கள், உலகத்தின் ஒருங்கிணைந்த சுகாதார வல்லுநர் டாக்டர் பிரீதா ரெட்டி அவர்களுக்கு சூரிய மகள் விருதினை வழங்குவதில் பெருமை கொள்கிறோம். பெரிய கரகோஷங்கள்.
சூரிய மகளே, சூரிய மகளே, சூரிய மகளே வெல்க. சூரிய மகளே, சூரிய மகளே, சூரிய மகளே வெல்க.
நன்றி. அண்ட் அடுத்ததாக இந்திய தொழில் கூட்டமைப்பு தென்மண்டல தலைவர், சிஐஐ தமிழ்நாடு தலைவர், காக்னிசன்ட் டெக்னாலஜி சொல்யூஷன் பிரிவின் அறக்கட்டளை உறுப்பினர், சந்திரா டெக்ஸ்டைல்ஸ் நிர்வாக இயக்குனர் திரு திருமிகு ஆர் நந்தினி அவர்களுக்கு சூரிய மகள் விருதினை வழங்குவதில் பெருமை கொள்கிறோம். பெரிய கை கைத்தட்டல்கள். நன்றி.
சூரிய மகளே, சூரிய மகளே, சூரிய மகளே வெல்க. சூரிய மகளே, சூரிய மகளே.
நன்றி. சேப்பாக்கம் திருவல்லிக்கேணியில் சட்டமன்ற உறுப்பினராக மக்கள் பணியாற்றியவர், எஸ்ஐடி மகளிர் கல்லூரியின் நிரந்தர உறுப்பினர், தற்போதைய தலைவர், தமிழ்நாடு வக்ஃப் வாரியத்தின் முதல் பெண் தலைவர் தலைவராகியதோடு பல முக்கிய பதவிகளை வகித்து செயலாற்றிய அம்மையார் பதர் சையத் அவர்களுக்கு சூரிய மகள் விருதினை வழங்குவதில் பெருமை கொள்கிறோம். கை தட்டலாமா?
சூரிய மகளே, சூரிய மகளே, சூரிய மகளே வெல்க.
பெருசா இப்ப தட்டலாம்.
சூரிய மகளே, சூரிய மகளே, சூரிய மகளே வெல்க.
நன்றி. சட்ட வல்லுநராக தன்னை உயர்த்தி கொண்டவர், நீதித்துயர் நீதித்துறையில் உயர்நீதிமன்ற நீதிபதியாக பணியாற்றி பல்வேறு தீர்ப்புகளால் சமூக நீதியை நிலைநாட்டியவர், உயர்நீதிமன்றத்தின் முதல் பெண் தலைமை பதிவாளராக சிறப்புற பணியாற்றியவர் செல்வி ஆர் மாலா அவர்களுக்கு சூரிய மகள் விருதினை வழங்குவதில் பெருமை கொள்கிறோம்.
சூரிய மகளே, சூரிய மகளே, சூரிய மகளே வெல்க. சூரிய மகளே, சூரிய மகளே, சூரிய மகளே வெல்க.
நன்றி. தமிழ் பெண் எழுத்தாளர்களில் மிக முக்கிய படைப்பாளியும் சிறுகதைகள், நாவல்கள், கட்டுரைகள் என்று தமிழ் கூறும் நல்லுலகிற்கு பெருமை சேர்த்த எழுத்தாளர் இந்துமதி அவர்களுக்கு சூரிய மகள் விருதினை வழங்குவதில் பெருமை கொள்கிறோம்.
சூரிய மகளே, சூரிய மகளே, சூரிய மகளே வெல்க.
பெரிய கைத்தட்டல்கள் கொடுத்துடலாமா இந்துமதி அம்மாவிற்கு?
சூரிய மகளே, சூரிய மகளே, சூரிய மகளே வெல்க.
நன்றி, நன்றி அம்மா. அடுத்ததாக நன்றி. சைவ பேரவையின் ஆவடி கிளை தலைவர் சிவநெறி காவலரா காவலரான அம்மையார், ஆன்மீக சொற்பொழிவில் புரட்சி கண்ட தமிழ் சிற்பி, எழுபத்தைந்து வயதிலும் இறைமை இறைமேன்மை காக்கும் பெண் முனிவர், தமிழ் சைவ பேரவை அறக்கட்டளை நிறு நிறுவனர் என அறவாழ்வு காக்கும் அம்மையார் சிவஞான மா கலையரசி நடராசன் அவர்களுக்கு சூரிய மகள் விருதினை வழங்குவதில் பெருமை கொள்கிறோம். பெருசா கைத்தட்டலாம், பத்தாது.
சூரிய மகளே, சூரிய மகளே, சூரிய மகளே வெல்க. சூரிய மகளே, சூரிய மகளே, சூரிய மகளே வெல்க.
நன்றி அம்மா, நன்றி. எழுபத்தைந்து வயதில் இவ்வளவு விஷயங்கள் வந்து சாதனை படைத்துட்டு இருக்காங்க. சோ கண்டிப்பா நம்ம எல்லாருக்குமே இவங்க வந்து ஒரு பெரிய வழிகாட்டியாவும் ஒரு மிகச்சிறந்த உந்துதலாவும் தான் இருப்பாங்க. அண்ட் அடுத்ததாக
Wait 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 P Susheela madam வராங்க.
அடுத்ததாக ஆஹ், நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடித்த ஒருத்தங்க, திரை இசை பின்னணி பாடலில் முன்னணி பாடகராய், திருக்கோயில் தெய்வீக பாடல்களில் நாத வாணியாய், இந்திய அரசின் உயரிய பத்மபூஷன் விருதும், ஐந்து முறை திரை இசை பாடலுக்கு தேசிய விருதும், பல மொழிகளில் ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட பாடல்களை பாடி பல்வேறு விருதுகளை பெற்ற தமிழ்நாட்டிற்கு பெருமை சேர்த்து தேவகான குயில் அப்படின்னு கண்டிப்பா சொல்லணும்.
கொஞ்சம் லென்த்தாக பேசலாம்.
பி சுசிலா அம்மா அவர்களுக்கு சூரிய மகள் விருதினை வழங்குவதில் பெருமை கொள்கிறோம்.
சூரிய மகளே, சூரிய மகளே, சூரிய மகளே வெல்க.
பெரிய பெரிய கைத்தட்டல்கள் கொடுத்துடலாம்.
சூரிய மகளே, சூரிய மகளே, சூரிய மகளே வெல்க.
அம்மா நன்றி. நீங்க எங்களோட இன்னைக்கு இருக்கிறது எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். அந்த தேன் குரல்ல நாங்கெல்லாம் வந்து மயங்கி கிடக்கிறோம், இன்னும் மீளவே முடியாது அதுல இருந்து, அந்த மயக்கத்திலிருந்து. மேம் ஒரு குரூப் போட்டோ மட்டும் மேம்.
இல்ல, அங்க எடுக்கல, உங்களுது எடுக்கலையா? அவங்க அப்படியே எடுக்க சொல்றாங்க.
சோ
சூரிய மகளே, சூரிய மகளே, சூரிய மகளே, வெல்க.
நன்றி. அடுத்த விருது தனி மனி தனி மனித ஒழுக்கத்தையும் சமூக எழுச்சியையும் பேசி வரும் உலக புகழ்பெற்ற மேடை ஆளுமை, தமிழ் இலக்கியத்தை விரும்பி படித்து மேலும் சாதனை படைத்து வரும் இவர் உலக சொல் அரங்குகளில் இயங்கி வரும் தமிழ்நாட்டின் அடையாளம் பேராசிரியர் முனைவர் பர்வீன் சுல்தானா அவர்களுக்கு சூரிய மகள் விருதினை வழங்குவதில் பெருமை கொள்கிறோம்.
சூரிய சூரிய மகளே, சூரிய மகளே, சூரிய மகளே, வெல்க. சூரிய மகளே, சூரிய மகளே, சூரிய மகளே, வெல்க.
நம் சூரிய தாய் துர்கா ஸ்டாலின், திருமதி துர்கா ஸ்டாலின் அவர்கள் பர்வீன் சுல்தானா அவர்களுக்கு அவர் அவரது விருதினை வழங்குவார்.
சூரிய மகளே, சூரிய மகளே, சூரிய மகளே, வெல்க. சூரிய மகளே, சூரிய மகளே, சூரிய மகளே, வெல்க.
இந்த மேடையே அவ்வளவு அழகா இருக்கு பார்க்க. ஆஹ் ஒவ்வொரு பெண்ணும் உயரும் போதும் அவங்களோட அந்த கை ஓங்கும் போதும் அந்த இந்த உலகமே வந்து உயரும் அப்படிங்கறதான் உண்மை. சோ இங்க இருக்கிறவங்க எல்லாருமே சாதனை படைத்த பெண்கள். இவங்களோட ஒரு குழு புகைப்படம் இப்போ ஒரு பெரிய கைத்தட்டல்கள் எல்லாருக்கும் மொத்தமா சேர்த்து இப்ப கொடுத்துடலாம். It is an opportunity for a group photo with everyone on stage.
சூரிய மகளே, சூரிய மகளே, சூரிய மகளே வெல்க. சூரிய மகளே, சூரிய மகளே, சூரிய மகளே வெல்க.
பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாம். இவங்க ஒவ்வொருத்தரையும் பார்த்து நாம இவங்கள மாதிரி நாளைக்கு வரமாட்டோமா அப்படிங்கிற கனவுகளும் சரி, அவங்கள பார்த்து அந்த உழைப்பையும் போடுறதுக்காக நம்ம ரெடியா இருக்கோம். சோ அத்தனை பேரையும் மேடையில ஒன்னா பார்க்கும்போது இதை விட ஒரு பெரிய உந்துதல் நம்ம எல்லாருக்கும் கிடைக்குமா அப்படிங்கிறது தெரியல. அந்த ஹாப்பினஸை நீங்க கைத்தட்டல்களால தான் வெளிப்படுத்த முடியும். நன்றி. And with all your permission, ஒருத்தங்களை மட்டும் எங்களுக்கு வந்து இப்ப பேச வைக்கணும், அவங்க குரலை கேட்கணும் அப்படிங்கிற ஆசை வந்துருச்சு. சுசிலா அம்மா ஒரு இரு வார்த்தைகள் பேசணும். பேசலைன்னா கூட இரண்டு வரி பாடிட்டீங்கன்னா நாங்க இன்னும் சந்தோஷமாயிடும்.
பரவாயில்ல. ஓகேயா? ஓகே.
அம்மா வணக்கம். ஆஹ் உங்களை பார்த்து நாங்கெல்லாம் வந்து அவ்வளோ ஆசையா அந்த குரலை கேட்டிருக்கோம், வியந்திருக்கோம். நான் சொன்ன மாதிரி இன்னும் அந்த மயக்கத்திலேயே தான் இருக்கோம். எங்க எல்லாருக்கும் வந்து ஒரு தாலாட்டே உங்க குரல் தான் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப நன்றி நீங்க வந்ததுக்கு. இந்த சூரிய மகள் விருது உங்களுக்கு கொடுக்கறதுல எங்களுக்கு ரொம்ப பெருமை.
இல்லை இல்லை, நான் தான் கொடுத்து வைக்கணும். கூப்பிட்டு என்னை உங்களோட ஒத்தியா நினச்சிட்டு எனக்கு இந்த அவார்டு கொடுத்ததுல ரொம்ப சந்தோஷங்க.
தேங்க்யூமா, thank you.
ஆனால் ரொம்ப வயசாகி போச்சு, இப்போ கொடுக்குறாங்க. ஓகே, இருக்கட்டும். வணக்கம் தமிழ் மக்கள், வணக்கம். இந்த தமிழகத்துக்கே ஒரு வணக்கம். ஏன்னா நான் இங்கே இருக்கிறதுக்கு ஒரு இடம் கொடுத்தாங்களே, அப்போ கருணாநிதி அவர்கள் மினிஸ்டர். இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு பத்து லட்சம் கொடுத்துட்டார். இப்போ கரெக்டாக ஹாஸ்பிட்டலில் இருந்தேன், நைன் லேக்ஸ் ஹாஸ்பிட்டலுக்கு சாப்பிட்டுருச்சு. பெண்கள் ஒன்றும் பண்ண முடியாதா? ஆ ஆ ஆ பெண்கள் பற்றி பேச சொல்கிறாங்க.
என்ன சொல்லணும்னு புரியல எனக்கு. ஏன்னா நான் ஒரு சாதிச்சு சாதிச்சிட்டேன். அப்படியே எம்எஸ் அம்மாவை சாதிச்சிட்டாங்க, டி கே பட்டம்மாள் சாதிச்சிட்டாங்க, எம்எல்வி வசந்தகுமாரி அவர்கள் பெரிய பேர். எல்லாம் பெண்கள். பெண்கள் சாதிக்கிறது எதுவுமே இருக்காது. ஏன்னா நான் எதுக்கு சொல்கிறேன்னா, பெண்களுக்கு பின்னால் ஆம்பளைங்க இருப்பாங்க. அவரை இருந்தால் தான் இந்த பெண்களுக்கெல்லாம் ஒரு ஒரு பலம் வந்துடும்.
இங்க ரெண்டு பேர் தான் சொல்றாங்க, இங்க ரெண்டு பேர் தான் சொல்றாங்க.
ஆ அதெல்லாம் நாம் பார்த்துக்கலாமே, பரவாயில்ல பரவாயில்ல. ஆனால் பெண்கள் எல்லாமே சாதிக்கும். சமையல் முதல் கொண்டு கணவர் பக்கத்தில் போகிற வரைக்கும் பெண்கள் மட்டும்தான். அதை சொல்ல விரும்புகிறேன் நான். தவறாக இருந்தால் என்னை மன்னித்து கொள்ளுங்கள்.
மா
ஏன்னா எல்லாருமே நமக்கு விஜயலட்சுமி பண்டிட், நெஹ்ரா, இந்திரா காந்தி, எத்தனை பேர் பாருங்க, எல்லாமே பெண்கள். அவங்க என்னென்ன சட்டங்கள் வச்சுருந்தாங்க. அது கூட நம்ம இந்த பெண்களுக்கு எல்லாம் ஒரு ஊக்கம், நல்ல ஒரு தைரியம் வந்துச்சு. என்ன சொல்கிறதுக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. பாட்டு இல்லை இல்லையா, அதனால பேசலாம். பாடுறது இல்லை,
பாட்டு இல்லையா எங்களுக்கு?
பா பாடுறது இல்லை.
ரெண்டு வாரம் எங்களுக்காக பாட மாட்டீங்களா? ஆசையா கேக்குறாங்களே.
நிறைய பாட்டு பாடிச்சேன்.
ரெண்டு ரெண்டே ரெண்டு வரி, அதோட நாங்க விட்டுடுவோம்.
ரெண்டு வரியா, ரெண்டு வரிக்கு பாட்டே இல்லையே. உண்டு உண்டு உண்டு. வாங்கோ வாங்கோ, வணக்கம், that's all.
Thank you அம்மா, thank you.
ரெண்டே வார்த்தை. வர்றவங்களுக்கு வாங்கோன்னு சொல்கிறோம், வணக்கம் இன்னொன்று, உட்காருங்கோ இன்னொன்று, மூணு மும்மூர்த்திகள்,
நன்றி அம்மா.
துர்கா லக்ஷ்மி சரஸ்வதி மாதிரி. ஏதோ இஷ்டப்பட்டு ஒரு ப்ரெசன்ட் ப்ரைஸ் கொடுக்க வர சொன்னாங்க, வந்துட்டேன். தமிழ் மக்கள் ரொம்ப நல்லவங்க, எல்லாருக்குமே உடனே எல்லாமே செய்வாங்க. அது நான் தான் காரணம். உதாரண என்னதான் சொல்லணும், இருக்கிறதுக்கு இடம் கொடுத்தாங்க, பாட்டுக்கு பாட்டு கொடுத்தாங்க, ப்ரைஸஸ் கொடுத்தாங்க. அப்போ தமிழ் மக்களுக்குள்ள ஒத்தியாக பண்ணிட்டாங்க. ஒன்று ஒன்றில் எவ்வளோ பாருங்க. தமிழ் பேசுகிற அதான் முக்கியமாக.
செட்டியார் அவர்கள் இவ்வளோ தமிழ் பிச்சை கொடுத்தாரு. தமிழ் ஏவிஎம் செட்டியார் அவர்கள், அது மறக்கவே முடியாது. அந்த மாதிரி வந்து இது வரைக்கும் கொண்டு வந்துட்டாங்க. ஆல் அவார்ட்ஸ் அதெல்லாம் ஏதோ எல்லாமே சொ கண் தொடச்சிக்கிறதுக்கு அவார்ட்ஸ் இருக்கட்டும், வந்தால் நல்லது தான். அதில் கூட பெண்கள் தான் சாதிக்கிறாங்க. எதில் இருந்தாலும் பெண்கள். பெண் இல்லைன்னா ஆண், ஆண் இல்லைன்னா பெண், இவங்க ரெண்டு பேரும் ஜோடியாக வரணும். அப்போதான் உலகம் நல்லா செழிப்பாக இருக்கும். இஷ்டத்துக்கு பேசுகிறேன்னா
అమ్మ చాలా అంటున్నారు, చాలా అంటున్నారు.
நல்லா இருக்கு.
ఇచ్చేయి, చాలు, ఇచ్చేయి, ఇచ్చేయి, చాలు అంటున్నారు.
செக் செக். ஆ என்னம்மா கிள்ற?
நன்றிம்மா,
காது அடிக்கடி கிள்றது இங்க. பாட்டு பாட்டு சொல்லி என் பாட்டு காலையில் இருந்தா என் பாட்டோட தான் வரும். சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா, சொல்ல சொல்ல எங்க இருந்தப்பா அந்த சத்தம் இல்லை? இங்கிருந்து வருது எனக்கு. உங்களுக்கு எங்க இருந்து வருது?
நன்றி அம்மா, நன்றி,
பார்த்தீங்களா?
చాలమ్మా, చాలు చాలు చాలు
ரொம்ப நன்றி
போறோம்
చాలు అంటున్నారు.
சுசிலாம்மா.
போறோம்னு சொல்றாங்க. நான் ஏதாவது சொல்லிடுவேன்னு சொல்ல சொல்ல சொன்ன உடனே மைக்கு பிடிக்கிட்ட. நான் என்ன தமிழ்ல எவ்வளோ உஸ்தி பார்த்தீங்களா? கருணாநிதி அவர்களே அவங்க இருக்கிறது எப்போ ரொம்ப நேராக அவர்கிட்ட போய் பேசுறது நான் ஒன்று. அந்த மாதிரி அவர் பத்து லட்சம் ப்ரெசன்டேஷனு ஒரு தெலுங்கு பொண்ணுக்கு கொடுத்து எவ்வளோ மரியாதை பண்ணாங்க. உங்களை எல்லோரும் தமிழ தமிழகத்தில் நான் ஒரு சுசீலா தமிழ், ஓகே,
చాలు ఇచ్చేయి, చాలు చాలు అమ్మా, వాళ్ళకి టైం అవుతుందమ్మా.
மன்னிச்சுக்கோங்க. பாருங்க, அம்மா கை எடுத்துடுறாங்க. எல்லாரும் வாழ்க வளர்க, நிம்மதியாக இருக்கட்டும். நீங்கள் எல்லாம் ஒத்துழைப்பு கொடுக்கணும் லேடிஸ்க்கு. வணக்கம்.
தேங்க்யூமா, thank you, நன்றி. ஸோ ஒரு மிகப்பெரிய கைத்தட்டல்கள் இந்த மேடையில இருக்கிற அனைத்து சாதனை பெண்களுக்கும் உங்களோட ஒட்டுமொத்த அன்பையும் உங்களோட கைத்தட்டல்கள்னால காட்டணும்னு நாங்க ஆசைப்படுறோம். Thank you, நன்றி, நன்றி அம்மா.